நெல்லை மாவட்டம் thenkasi அருகே கள்ளக்காதல் விவகாரத்தில் கொலை செய்யப்பட்ட தொழிலாளியின் உடல் வட்டாட்சியர் முன்னிலையில் தோண்டி எடுக்கப்பட்டது. vasudeva nallur பசும்பொன் தெருவில் கூலி தொழில் செய்து வரும் karuppu saamy என்பவர் வசித்து வந்தார். அவர் கடந்த இருபத்தி ஓராம் தேதி முதல் திடீரென மாயமாகியுள்ளார். இதனால் அவரை பல இடங்களில் தேடி வந்த காவல்துறையினர் கருப்புசாமியின் மனைவி maheshwari யிடமும் விசாரணை நடத்தினர். விசாரணையில் தன்னுடைய கள்ளக்காதலுக்கு கணவர் எதிர்ப்பு தெரிவித்ததால் கள்ளக்காதலன் மற்றும் ponraj, வீரப்பன் ஆகியோர் உதவியுடன் கணவரை கொலை செய்தது தெரியவந்தது.
வாசுதேவநல்லூரில் வந்து நடந்த அந்த கொலையில் இப்பொழுது தோ தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பிரஸும் பொதுமக்களும் பார்வையிட அனுமதி இல்லை. இது வந்து சரியான கோணத்தில் போகிற மாதிரி எங்களுக்கு தெரியலை. சிறப்பு படம் அமைச்சு இன்னும் எத்தனை கொலைகள் நடந்திருக்கு என்னங்கிறத விசாரிக்கணும்னு பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கேட்டு கேட்டுக்கிறோம்.
இப்போ இங்கே வந்து தொடர்ந்து கொலை நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ இந்த இப்போ ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி புதைச்ச பணத்தை இப்போ தோன்றாங்க.